திராவிடத்தை காப்பதற்கு ஏற்கனவே அதிமுக திமுக எல்லாம் இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி சிறுத்தையாக நான் காத்து நிற்பேன் முன்னால ஓடி வரீங்கல்ல. ஆகவே நாய்க்குட்டியே தோத்துரும் உங்களுடைய இந்த சிறுத்தையின் ஓட்டத்திற்கு.
நாங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்குறது தான் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. தளபதி ஸ்டாலின் அவர்களும் திமுகவை எதிர்க்கணும்னு இங்க சில பேர் இப்ப புறப்பட்டு இருக்காங்க. தமிழ் தேசியங்கிற பேர்ல, திமுகவை விமர்சிங்கிற பேர்ல திராவிடத்தை விமர்சிக்கிறான். திராவிடத்தை விமர்சிக்கிறான்னா பண்டிதரை விமர்சிக்கிறான்னு அர்த்தம்.
தமிழ் மக்கள், தமிழ் மானம், தமிழ் உரிமைன்னு பேசக்கூடிய seeman அவர்கள் வந்து ஒரு மாதிரியான ஆளாகத்தான் திருமா அவர்களின் கண்ணுக்கு தெரியும். அம்பேத்கர் தான் சொல்றாரு, அதிகாரம் மிக வலிமையானது, ஆகவே வந்து பறையர்களினிடம் அதிகாரம் வரணும், அப்போதுதான் அவர்களின் உரிமைகள் மீட்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா? ஆனா நீங்க இன்னைக்கு அப்படிதான் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு நடக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல வேங்கை வயல்ல வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிற தண்ணீரிலே மலம் கலந்தாங்க. அதை கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சாங்க. அதை கூட உங்களால, அதாவது இந்த வேங்கை வயல் விஷயத்துல கூட உங்களால இந்த பறையர் மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியல. பறையன் சொன்னா செருப்பால் அடிப்பேன்னு சொன்னவர் தானே நீங்க. ஆனா நான் தாண்டா பறையன் சொல்லி மேன்மையா பேசினாரு பாத்தீங்களா, அவர் தாங்க இங்க seeman. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானுக்கும் திருமாவுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சீமானை நேரடியாக தாக்கி இருக்கிறார் அப்படின்ற விஷயங்கள் பத்தியும் அதனுடைய முழுமையான பின்னணி பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது திருமா அவர்களுக்கு நிச்சயமாக நம்ம ஒரு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டிய காலகட்டத்துல தான் இப்ப நம்ம தள்ளி இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை, குறிப்பாக தமிழ் தேசியவாதி என்ற வார்த்தையை குறிப்பிட்டு திருமா அவர்கள் வந்து பல குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார். என்னன்னா, என்னை ஆரம்பத்திலிருந்தே நான் 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் நோட்டுக்கும் வந்து நான் வந்து அடமானமாக இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து பிளாஸ்டிக் சேர் ஒதுக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் என்னை பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படி பேசுவதுதான் அரசியலா? ஏன்னா அவங்களுக்கு அரசியல் பேச தெரியாது, அதனாலதான் அப்படி பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்களை குறிப்பிட்டு, அதாவது ஒரு தமிழ் தேசியவாதி இப்படியெல்லாம் வந்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு seeman அவர்களை குறிப்பிட்டு திருமா அவர்கள் பல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இது உண்மைதானே? நீங்க வந்து 2 சீட்டுக்கும் நான் நோட்டுக்கும் வந்து உங்க கட்சியையும் உங்களுடைய கொள்கையையும் அடமானம் வைத்து விட்டு தானே நீங்க இன்னைக்கு தெரியுறீங்க. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு எல்லா அமைச்சர்களுக்கும் வந்து சோஃபா சேர் போன்ற சேர்கள் தரும்போது உங்களுக்கு மட்டும் பிளாஸ்டிக் சேர் வழங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? அப்படியே அவங்க பிளாஸ்டிக் சேர் கொடுத்ததாக கூட இருக்கட்டும், நீங்கள் தான் கொள்கை உறுதி உடையவராச்சே, நீங்க தான் வந்து மிகவும் தன்மானம் உடையவராச்சே, ஏன் அன்னைக்கு அந்த சேர்ல நான் உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு இறங்கி மேடையில இருந்து இறங்கி கீழே வரல? அப்ப இதெல்லாம் வந்து உங்களால் செய்ய முடியாது. அதை விமர்சனம் செய்தால் உடனடியாக அவர்கள் விரோதிகள் அப்படின்னா நீங்கள் என்னென்ன அட்டூழியங்கள் செய்றீங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் அடுக்கி கொண்டு போனால் பேசுவதற்கே நாள் போதாது.
ஆரம்பத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருமா அவர்களை திட்டினால், அதாவது இப்படி எல்லாம் திட்டும் போது திருமா அவர்களுக்கு கோபம் வரும், அதனால கோபத்துல சில வார்த்தைகளை விட்டுருவாரு, விடும்போது திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையே வந்து மோதல் ஏற்பட்டுரும், அதன் பிறகு கூட்டணியில விரிசல் விழுந்துரும், சலசலப்பு ஏற்பட்டுரும் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்து இந்த தமிழ் தேசியவாதி அப்படின்றவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி என்னை இழிவாக பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நாங்கெல்லாம் வேற லெவலுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் பதிவு பண்ணிருக்காரு. ஆமா, நீங்கெல்லாம் வேற லெவலு தான். ஏன்னா திராவிடத்தை காப்பதற்கு ஏற்கனவே அதிமுக திமுக எல்லாம் இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி சிறுத்தையாக நான் காத்து நிற்பேன் முன்னால ஓடி வரீங்கல்ல, ஆகவே நாய்க்குட்டியே தோத்துரும் உங்களுடைய இந்த சிறுத்தையின் ஓட்டத்திற்கு. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேற லெவல் இல்ல, வேற வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயமா சொல்றாரு, ஆனா நீங்கெல்லாம் ஒரு மாதிரியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்களை வந்து பதிவு பண்றாரு. ஆமா, ஒரு மாதிரியான ஆளாதான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க சார். ஏன்னா நீங்கெல்லாம் வந்து இப்ப எப்படி இருக்கீங்க அப்படின்னா, திருமா அவர்கள் பல தெலுங்கு அமைச்சர்களோடு நெருங்கிய உறவில் வந்து இப்ப ஈடுபட்டிருக்காரு இல்லையா? ஆகையால வந்து தமிழ் மக்கள், தமிழ் மானம், தமிழ் உரிமைன்னு பேசக்கூடிய seeman அவர்கள் வந்து ஒரு மாதிரியான ஆளாகத்தான் திருமா அவர்களின் கண்ணுக்கு தெரியும். இன்னொரு விஷயம் என்ன பதிவு பண்றாருன்னா, திமுகவை விமர்சிக்கிறேன் அப்படின்ற பெயரில் திராவிடத்தையே இந்த தமிழ் தேசியத்தின் பெயர்ல வந்து விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இன்னொரு விஷயம், அயோத்திதாச பண்டிதரை வந்து விமர்சனம் செய்வதுதான் திராவிடத்தை விமர்சனம் செய்வதற்கு சமம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது உருட்டுலயும் உருட்டு, மகா உருட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இல்லாத உச்சந்தலைக்கும் உள்ளங்காலுக்கும் இடையே முடிச்சு போடக்கூடிய வேலையில இப்ப திருமா அவர்கள் ஈடுபட்டிருக்காரு. அதாவது உங்களை விமர்சனம் செய்தால், திமுகவை விமர்சனம் செய்தால் இது வந்து அயோத்திதாச பண்டிதரையே விமர்சனம் செய்கிறோம் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு வந்து மக்கள் நம்பக்கூடிய வகையில நீங்க பேசுறீங்கன்றத நீங்களே செக் பண்ணி பாத்துக்கோங்க தயவு செஞ்சு. அதாவது உண்மையாகவே பறையரின் உரிமையை மீட்கணும் அப்படின்றதுக்காக தான் seeman அவர்கள் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா போன்றோருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முப்பெரும் விழா நடத்தணும், அந்த இடத்துல பறையர்களின் உரிமையை எந்த அளவுக்கு தேவைப்படுது, எந்த அளவுக்கு அடிமையாக இருக்கிறீங்க, உங்களுடைய உரிமையை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்ற இடத்துல களத்துக்கு களம் நின்று seeman அவர்கள் கத்தி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு. ஆகவே அவர் வந்து உண்மையான பறையர்களின் தலைவரா, இல்ல நீங்க என்ன சொல்றீங்க, திராவிடத்தை விமர்சித்தால் அது அயோத்திதாச பண்டிதரையே விமர்சிப்பதற்கு சமம் என்று அவதூறுகளை அள்ளி தெளிக்கக்கூடிய நீங்க உண்மையான அரசியல் தலைவரா அப்படின்றது மக்களுக்கு இப்போ புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் பதிவு பண்றாரு திருமா அவர்கள், என்ன அப்படின்னா, அதாவது அம்பேத்கர் அவர்களே வந்து பண்டிதர் அவர்களினுடைய எழுத்துக்களை பார்த்த பிறகுதான் பௌத்த மதத்துக்கே மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி மாறினாரு அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. ஆமா, மாறினாரு. ஆனா நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுமா? அதே அம்பேத்கர் தான் சொல்றாரு, அதிகாரம் மிக வலிமையானது, ஆகவே வந்து பறையர்களினிடம் அதிகாரம் வரணும், அப்போதுதான் அவர்களின் உரிமைகள் மீட்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா? ஆனா நீங்க இன்னைக்கு அப்படிதான் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு நடக்கிறீங்களா? உங்களுடைய கட்சியையும் உங்களுடைய கொள்கையும் ஏற்று கொண்டு போயிட்டு 2 சீட்டு 4 சீட்டுக்காக அடமானம் வைத்து விட்டு பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துட்டு அவ்வளவு நிலையில தானே நீங்க இருக்கீங்க. அப்ப இதை ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? அதிகாரம் மிக வலிமையானது, அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஏன் பரப்புரை செய்ய மறுக்கிறீர்கள் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, RSS மற்றும் சன் பரிவாளர்கள்லாம் வந்து தமிழகத்தில் நுழைந்துடுவாங்க, ஆகவே அதனாலதான் நான் திராவிடத்தோடு கை கோர்த்திருக்கிறேன் அப்படின்னு திருமா அவர்கள் ஒரு வார்த்தையை பதிவு செய்திருக்கார். இந்த திராவிடம் திராவிடம்னு திராவிடத்தை காப்பதற்காக தான் திமுகவும் அதிமுகவும் இருக்கு. நீங்க வந்து இருக்கக்கூடிய பறையர் மக்களின் உரிமைகளை மீட்பதற்காக அவர்களின் ஒரு பிரதிநிதியாக தான் களத்துல இறங்குனீங்க. ஆனால் அதை செய்யாமல் திராவிடத்தை வந்து திமுக அதிமுக காக்குதோ இல்லையோ, நான் வந்து ஒரு சிறுத்தையாக ஓடி வந்து காப்பேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் அப்படின்றத திருமா அவர்கள் இந்த தருணத்திலேயாவது உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை நாங்க வைக்கிறோம். நான் வந்து 35 ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து பொது வாழ்வுல பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். 25 ஆண்டு காலம் தேர்தல் அரசியல்ல இருந்திருக்கேன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி, மு.க. ஸ்டாலின் போன்ற பெருமையான தலைவர்களுடன்லாம் பயணித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. 35 ஆண்டு காலம் வந்து அரசியல்ல இருந்தீங்க, ஆனா மக்களுக்காக, உங்களை நம்பி இருக்கிற பறையர் மக்களுக்காக நீங்க என்ன நல்லதை செஞ்சீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. நீங்க என்னென்ன நல்லது செஞ்சிருக்கீங்க அப்படின்றத பத்தி நான் இப்போ ஒரு பட்டியல் தரேன், இதையெல்லாம் நீங்க கேளுங்க. அதாவது குறிப்பா முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வேங்கை வயல் விஷயத்துல தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் வசிக்கக்கூடிய, அதுவும் குறிப்பா பறையர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல வேங்கை வயல்ல வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிற தண்ணீரிலே மலம் கலந்தாங்க. அதை கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சாங்க. அதை கூட உங்களால, அதாவது இந்த வேங்கை வயல் விஷயத்துல கூட உங்களால அந்த பறையர் மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியல. அதே போல இன்னொரு விஷயமும் சொல்லலாம். என்னன்னா, புல்லட் ஓட்டினா என்ன பண்ணுவாங்க, கையை வெட்டுவாங்க. பறையர்கள் புல்லட் ஓட்டக்கூடாது, காஸ்ட்லியான வண்டிகள் ஓட்டக்கூடாது அப்படின்ற வன்மத்தின் மூலமாக பறையர்கள் வந்து ஒரு பையன் சிறுவன் வந்து புல்லட் ஓட்டும் போது அவனுடைய கை வெட்டப்பட்டிருக்கு. ஏன் இன்னொரு சின்ன உதாரணம் சொல்றேனே, அதாவது என்னதான் நம்ம வந்து இப்போ வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் இன்னமும் வந்து ஒரு சுதந்திர நாள்ல ஒரு பெண் கவுன்சிலர், அதாவது பறைய இனத்தை சேர்ந்த ஒரு பெண் கவுன்சிலரால் கொடியேற்ற முடியவில்லை. அப்படிப்பட்ட சமுதாயத்துலதான் நம்ம இன்னைக்கும் இருக்கக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கு திரு திருமா அவர்களே. இது மட்டுமா, இன்னும் இல்லாம இன்னொரு விஷயமும் கூடுதலா சொல்லலாம். என்ன அப்படின்னா, இன்னமும் கோவை, நெல்லை போன்ற மலையடி வாரங்கள்ல எல்லாம் வசிக்கக்கூடிய கிராமங்கள்ல இன்றளவும் ஆதி தமிழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான குடிநீர் கிடையாது, சாலை வசதி கிடையாது. ஏன் இறந்தவர்களை தூக்கி செல்வதற்கு டோலி மூலியமா தூக்கிட்டு போறாங்க. இந்த 21ஆம் நூற்றாண்டுல இப்படிப்பட்ட அவல நிலை தான் இன்னைக்கு பறையர்கள் இருக்காங்க. இது மட்டுமா, சென்னையில 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பறையர்களை எல்லாம் ஒன்று குவித்து அங்க போய் ஒரு குவார்டர்ஸ்ல வந்து அவங்கள ஒரே இடத்துல அடைத்து வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல சென்னையில நடக்குதா இல்லையா? இது மட்டுமா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குறிப்பா இந்த தேர்தல் அரசியல பெருவாரியான வாக்கு செலுத்தக்கூடியவர்களே பாத்தீங்கன்னா பறையர்கள் தான். அப்படிப்பட்ட பறையர்களின் பிரதிநிதியாக ஒரே ஒரு அமைச்சர் தான், 38 அமைச்சர்ல ஒரே ஒரு அமைச்சர் தான் நியமனம் செய்திருக்கிறார்கள். 8 அமைச்சர்கள் ஒரே இனத்தை சேர்ந்த அமைச்சர்களாக இருக்கும்போது ஒரே ஒரு அமைச்சர் தான் பறையர் அமைச்சராக இருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட நான் கூறிய இத்தனை அவல நிலையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பறையர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையாக தான் இருக்கிறது. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, அம்பேத்கர் போல வந்து கோட் சூட் போட்டுக்கிட்டு மேடைகள்ல போய் நின்னுக்கிட்டு, அதாவது தலித், நம்மெல்லாம் தலித் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க இருந்து வந்தது தலித்? இதே வந்து பறையன்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன்னு சொன்னவர் தானே நீங்க. ஆனா நான் தாண்டா பறையன்னு சொல்லி மேன்மையா பேசினாரு பாத்தீங்களா, அவர் தாங்க இங்க seeman. அப்ப seeman அவர்களுக்கும் திருமா அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இந்த ஒரு வரி போதும், வேற எதுவுமே மிகப்பெரிய அளவுல விளக்கத்தை விட இந்த ஒரு வரி போதும் அப்படின்றதான் நான் அந்த இடத்துல வந்து அழுத்தி பதிவு பண்ணணும் அப்படின்றத விரும்புறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, திருமா அவர்களே என்னதான் நீங்க ஆட்டம் ஆடினாலும் உங்களுக்கும் ஒரு ஆப்பு ரெடி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில திமுகவுல பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கை வந்து களமிறக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்ற ஒரு பெயர்ல இன்னைக்கு பொற்கொடி தனியாக வந்து கட்சி தொடங்கி இருக்கிறாங்கன்னா, அவங்க வந்து திமுகவின் அழுத்தத்தின் காரணமாக தன்னுடைய கணவனுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இடத்திற்காக இவங்க வந்து அழுத்தத்தின் காரணமாக புதிய கட்சியை தொடங்கி இருக்காங்க. இந்த அழுத்தம் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக. எதற்காகனா விசிகாவை போல் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கையும் ஒரு பறையர்களின் பிரதிநிதியாக உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான். அப்ப அவங்க உருவாகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே இன்னைக்கு நடந்தது பாருங்க, வைகோவினுடைய அந்த சீட் பறிக்கப்பட்டு எப்படி கமலஹாசனுக்கு அந்த சீட் கொடுக்கப்பட்டதோ இதே நிலை நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். விசிகாவினுடைய சீட் பறிக்கப்பட்டு அந்த சீட்டுகள் வந்து பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ நீங்க உண்மையான பறையர்களின் தலைவராக வாழ விரும்பவில்லைன்னா நாங்க மக்களாகிய நாங்க உங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்க வேண்டாம். நீங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவே வந்து உங்களுக்கு வந்து நல்ல பதிலடியை கொடுத்து விடும். ஏன் அப்படின்னா, என்னதான் நம்ம வந்து வேல்முருகன் அவர்களை விமர்சனம் செய்தாலும் மக்களுக்கான பிரச்சனை, மக்களுக்கான நல்லது அப்படின்னும் போது கூட்டணி வைத்துள்ள திமுகவை எதிர்த்து பேசுகிறார். ஆனால் என்னதான் தவறு செய்தாலும் திமுகவை சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அமைதி காக்கும். எப்படி நம்ம இதற்கு பதில் சொல்றதுன்னு இதையெல்லாம் அவங்களே செய்யும் போது நீங்க வந்து அதற்கு மீண்டும் மீண்டும் முட்டு கொடுத்து நான் திமுகவா இல்ல விசிகாவா அப்படின்றதையே மறந்து செயல்படுவது இந்த தேர்தல் காலத்துல வந்து நிச்சயமாக 2026 மக்கள் உங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்றோம். நன்றி, வணக்கம்.